வணக்கம், இது லங்கா நியூஸின் சிறப்பு செய்திகள். தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமையினால் 2 மாதங்களாக அஸ்வெசும இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இரண்டாம் கட்டத்திற்காக 4,55,697 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களிலிருந்து அதிகளவான விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இரண்டாம் கட்டமாக ஜூலை 31ஆம் திகதி தகவல் கணக்கெடுப்பு பணியை முடிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் காரணமாக கணக்கெடுப்பு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாகவும் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமையினால் இந்த பணி மேலும் தாமதமாகும் எனவும் மாவட்ட செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இத்திட்டத்தின் கீழ் இரண்டாம் கட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 4 லட்சம் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இது தொடர்பில் நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்னவிடம் மேற்கொண்ட விசாரணையில் தேர்தல் காரணமாக அது தொடர்பான கணக்கெடுப்பு பணிகளை நிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.